தமது கணவர் அசோக் செல்வத்துடன் நல்ல கதை வரும்போது இணைந்து நடிப்போம் என கோவை பிராட்வே திரையரங்கில் திரைப்பட நடிகை கீர்த்தி பாண்டியன் செய்தியாளர்களிடம் தெரிவித்துள்ளார். நடிகர் அருண் பாண்டியன் தயாரித்து திரைக்கதை எழுதி ஜூலை 4ஆம் தேதி வெளிவர உள்ள அகேனன் திரைப்படம் குறித்த செய்தியாளர் சந்திப்பு பிராட்வே சினிமாஸ் வளாகத்தில் நடைபெற்றது. இதில் நடிகர் அருண் பாண்டியன், படத்தின் நாயகி கீர்த்தி பாண்டியன் உள்பட திரைப்பட குழுவினர் செய்தியாளர்களை சந்தித்து கூறியதாவது: வித்தியாசமான தலைப்பாக உள்ள அகேனன் தலைப்பு குறித்து நடிகரும் தயாரிப்பாளருமான அருண் பாண்டியன் கூறுகையில், தமிழில் ஆயுத எழுத்து என்று குறிப்பிடப்படும் மூன்று புள்ளிகளாக அமைந்துள்ளதைப் போல இப்படத்தின் திரைக்கதையும் இருக்கும் என தெரிவித்தார். முழுவதும் இளைஞர்கள் இணைந்து இந்த படத்தை உருவாக்கியுள்ளதாக கூறிய அவர், எல்லா கதாபாத்திரங்களுக்கும் முக்கியத்துவம் கொடுக்கப்பட்டுள்ளதாகவும் இந்த படம் ஒரு உண்மை சம்பவத்தை தழுவி எடுக்கப்பட்ட படம் எனவும் தெரிவித்தார். 2 மணி நேரம் பொழுதுபோக்குவதற்காக வரும் ரசிகர்களை திருப்திப்படுத்துவது மட்டும் போதுமானது எனவும், அதை விடுத்து மெசேஜ் கூறுவதெல்லாம் நமது வேலை இல்லை எனவும் அவர் கூறினார். டூரிஸ்ட் ஃபேமிலி போன்ற படங்கள் பெரிய அளவில் விளம்பரப்படுத்தவில்லை என்றாலும் மக்கள் மத்தியில் போய் சேர்ந்ததாக கூறிய அவர், நல்ல படங்களை மக்களே விளம்பரப்படுத்துவார்கள் என கூறினார். இறுதியாக படத்தின் பட்ஜெட் நிறைய செலவு செய்யப்பட்டுள்ளது, ஆனால் கேரவனுக்கு செலவு செய்யவில்லை என நகைச்சுவையாக கூறினார். முன்னதாக இந்த திரைப்படத்தின் ட்ரெய்லர் வெளியிடப்பட்டது. அதனை கண்ட திரைப்பட குழுவினர் ரசிகர்களிடம் தனது திரைப்படத்தை திரையரங்கில் வந்து கண்டுகளிக்க வேண்டும் என கேட்டுக்கொண்டனர் என்பது குறிப்பிடத்தக்கது.
1, 2, 3. அனைவருக்கும் வணக்கம். சாரி, மன்னிச்சிருங்க, கொஞ்சம் லேட் ஆயிடுச்சு. ஏன்னா நல்ல சவுண்ட் எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணுறதுக்காக நம்ம தியேட்டர்லேருந்து ஒரு ரிக்வெஸ்ட் பண்ணாங்க. உண்மையிலே இந்த நீங்கள் ட்ரெய்லர் பார்த்துருப்பீங்க, சாங்ஸ் பார்த்துருக்கீங்க, ஸ்னீக் பீக் பார்த்துருக்கீங்க. இது எல்லாமே இந்த இள team, youngster team, that is first time ஒரு படம் எடுக்கிற director, editor, cameraman, music director எல்லாரும் இந்த யங்ஸ்டரை கண்டிப்பாக உங்கள் ஆதரவு தேவைன்னு நான் கேட்டுக்கொள்கிறேன். இன்னொன்று, இந்த படம் ஒரு வித்தியாசமான ஒரு கதை. இதில் வெறும் ஹீரோ ஹீரோயின் அப்படி இல்லாமல் எல்லா கதாபாத்திரத்துக்கும் ஒரு இம்பார்ட்டன்ஸ் கொடுத்து பண்ண படம். முக்கியமாக இது மெட்ரோபாலிட்டன் சிட்டியில் மட்டும் இல்லை, கோயம்புத்தூர் மாதிரி ஒரு பெரிய சிட்டியும் சின்ன சின்ன சிட்டிஸ்லேயும் பார்க்க வேண்டிய படம். ஏன்னா இன்னைக்கு ஐடி அட்வான்ஸ் டெக்னாலஜி நிறைய போயிட்டு இருக்கு. அதனால் என்னென்ன ஒரு சின்ன பிரச்சனைகள் வரும், அது எல்லாமே இதில் ஒரு சின்ன ஒரு கதைக்காக ஒரு டூ இன்ஸ்டன்ட் எடுத்திருக்கோம். அந்த இன்ஸ்டன்ட் பேசிஸ் பண்ணி தான் இந்த படம் பண்ணப்பட்டிருக்கு. இந்த படம் நிச்சயமா நீங்க கொடுத்த காசுக்கு கண்டிப்பாக வீண் போகாது. இது ஒரு பெரிய சரித்திரம் படைக்கும்னு நான் சொல்ல விரும்பல. ஆனால் ஒரு உங்க 2 hours 100% worth வைலா இருக்கும் இந்த படம். டைரக்டர் உதயகுமார் இவர்தான் முதன்முறையாக யார்கிட்டையும் வேலை பண்ணலை. நல்ல கதை எனக்கு சொன்னார். அந்த கதையை வச்சு நான் ஒரு ஸ்க்ரீன் பிளே எழுதி, அதே இதில் கேமராமேன், புது கேமராமேன் விக்னேஷ், அது பரத் the music director, then Shiva pink. இதில் நிறைய சின்ன சின்ன படங்கள் பண்ணியிருக்காரு, சின்ன சின்ன வேடங்கள். இந்த படத்துல முழுசா நீங்க பார்க்கலாம், இவருடைய முழு டேலண்ட்டை நீங்க பார்க்கலாம். அது இல்லாம எடிட்டர், அவரும் இது ஃபர்ஸ்ட் டைம் எடிட்டர். இனிமேல் ஃபர்தரா இதை பத்தி படத்தை பத்தி பேசணும்னா தியேட்டருக்கு வந்து நீங்க பாருங்க, கண்டிப்பா இது உங்களுக்கு பிடிக்கும். இதுக்கு பிறகு கீர்த்தி ரெண்டு வார்த்தை பேசுவாங்க.
எல்லாருக்கும் வணக்கம். மன்னிக்கவும், நம்ம இவ்வளோ லேட்டாக இந்த ப்ரெஸ் மீட் பண்ணுறதுக்கு. ஆனால் கண்டிப்பாக அந்த எக்ஸ்பீரியன்ஸ் பார்த்துருப்பீங்க. ப்ராட்வே சினிமாஸில் ரொம்ப அழகாக நம்மளுக்கு வந்து அவங்க பிக் ஸ்க்ரீனில் அந்த அட்மாஸ் எஃபெக்டோட காமிச்சிருக்காங்க. இந்த படம் வந்து கண்டிப்பாக தியேட்டரில் வந்து எக்ஸ்பீரியன்ஸ் பண்ண வேண்டிய படமாக இருக்கும். ஏன்னா இதில் நிறைய அப்பா சொன்ன மாதிரி சரித்திரம் மாத்துற மாதிரி படிக்கிற மாதிரி அந்த மாதிரி இல்லாமல் உண்மையான விஷயங்களை எவ்வளோக்கு எவ்வளோ நாங்கள் வந்து சுவாரஸ்யமா உங்களுக்கு கொடுக்க முடியுமோ இந்த யங் டீம், இந்த young group of boys attempt பண்ணியிருக்காங்க. அவங்க மேல நம்பிக்கை வச்சு நானும் அப்பாவும் இந்த படத்துல இருந்திருக்கோம், தயாரிச்சிருக்கோம். அந்த நம்பிக்கையோட உங்களுக்கும் இந்த படத்தை கொடுக்குறோம். நீங்க வந்து இதை அப்ரிஷியேட் பண்ணுவீங்க, சப்போர்ட் பண்ணுவீங்கன்னு நாங்கள் ரொம்பவே thank you.
Director Udhayakumar ஒரு சிறு வார்த்தைகள், நீங்க ஏதாவது கேள்வி கேட்கணும்னா அவர்கிட்ட கேட்கலாம். அகேனம்.
படத்தோட டைட்டில் அக்கேனம். அக்கேனம்ன்றது ஆயுத எழுத்தோட ஒரு வார்த்தை வடிவம். ஸோ நம்ம அந்த ஆயுத எழுத்துல பார்த்துருப்போம், ஒரு 3 புள்ளி இருக்கும். ஸோ இந்த கதை வந்து ஒரு 3 முக்கியமான கதாபாத்திரத்தை வச்சு தான் பண்ணியிருக்கோம். ஸோ அந்த ஒவ்வொரு புள்ளியும் ஒவ்வொரு கதாபாத்திரத்தை வந்து ரெப்ரசன்ட் பண்ணுது.
இது தமிழ் சொல், சுத்தமான தமிழ் சொல். இன்னைக்கு நிறைய ஆங்கில சொல்ல தான் டைட்டில் வருது, அதெல்லாம் நீங்க ஜாலியா பார்த்துட்டு இருக்கீங்க. ஆனா தமிழ் சொல்லுக்கு ஒரு இதுக்கு ஒரு இன்ட்ரடக்ஷன் கொடுக்கறதுக்காக இது ஒரு எல்லாத்துக்கும் தெரியணும், அக்கேனம்னு ஒரு வார்த்தை தமிழ்ல இருக்குன்னு சொல்லி. அதுக்காக தான் இந்த டைரக்டர் இந்த எனக்கு டைட்டில் சொன்னாரு. எனக்கு ஓகே, கொஞ்சம் போராடுவோம், ஆனா கண்டிப்பா சொல்லுங்க பாப்பா, என்ன டைட்டில்? கரெக்ட்.
இது படத்துல வந்து பாத்தீங்கன்னா ஃபேமிலி எமோஷன் இருக்கு, கிரைம் இருக்கு, இது இல்லாம ஆக்ஷன் பிளாக்ஸும் இருக்கு. ஸோ இது ஒரு ஃபேமிலி த்ரில்லர் ட்ராமான்னு நம்ம சொல்லலாம்.
தலைநகர்ல ஒரு பெண்ணுக்கு ஏற்படக்கூடிய பிரச்சனையை மையமா வச்சு தான், வேலைக்கு இல்லாத ஒரு பெண்ணுக்கு ஏற்படுற பிரச்சனையை வச்சு தான் அந்த படம் கதை சொல்லப்படுது. அப்படியான பிரச்சனைகள் இருக்குன்னு நினைக்கிறேன் தமிழ்நாட்டில்.
அதுவும் இருக்கு. ஆனா அது ஒரு
சின்ன பகுதி தான்.
சின்ன பகுதி தான். பட் அது சிந்திக்க வேண்டிய விஷயங்கள் நிறைய சின்ன சின்ன விஷயங்கள் இதுல சிந்திக்க வேண்டியதெல்லாம் பண்ணியிருக்கோம். அது என்னன்னா, நம்ம போய் ஒரு கருத்தா சொல்லாம, ஒரு படமே ஒரு கருத்தா சொல்லாம ஒரு பொழுதுபோக்கு அம்சத்தோட சொல்றது. நீங்க பாத்தீங்களா? பாட்டு பிடிச்சிச்சா இல்லையா? ஓ, நீங்க பாக்கல. நீங்க பாத்தீங்களா பாட்டு எப்படி இருந்துச்சு? ஓகே, அது
படத்துல நீங்க சொன்ன மாதிரி இப்போ நீங்க கேட்டீங்கல்ல, பெண்களுக்கு தமிழ்நாட்டுல வந்து பிரச்சனை இருக்கா அப்படின்ற கேள்வி வந்து, அப்படி நம்ம கேள்வி கேட்டோம்னா அதை பத்தி மட்டும் தான் பேசிட்டு இருப்போம். பிரச்சனை இருக்கு, பிரச்சனை இருக்கு, அது இப்படி சுத்தி சுத்தி வந்துட்டு இருக்குன்னு தான் பண்ணிட்டு இருப்போம். பட் இந்த மாதிரி படங்கள்ல எங்களால என்ன முடியுமோ, அதை எப்படி காட்ட முடியுமோ, அதுக்கு ஏற்ற மாதிரி என்ன மாதிரி இருக்க முடியுமோன்றதை வந்து நாங்க அட்டன் பண்ணிருக்கோம். ஏன்னா நம்ம பிரச்சனையை மட்டும் பேசணும்னா எந்த மாற்றமும் ஏற்படாது. அண்ட் பெண்களுக்கு ஒரு பிரச்சனை வரும்போது அவங்க அவங்களுக்காக நிற்க வேண்டிய சூழ்நிலை வரும். அது யாருமே தேவையில்லை, பக்கத்துல இருக்கிற யாருமே தேவையில்லை, அவங்க அவங்களுக்காக நிக்கலாம். அது ஒரு கோர் ஆஃப் the film.
சிறிய படங்களுக்கு போதிய திரையரங்குகள் கிடைக்கல அப்படின்ற ஒரு விமர்சனம் எல்லாருக்கும் தமிழ்நாட்டில் பேசப்படுது. போதிய திரையரங்குகள் கிடைச்சதா இல்லை சவால் எதுவும் இருந்துச்சு? ஏன்னா டிஸ்ட்ரிபியூஷன் பொறுத்து தான் அந்த தியேட்டர் கிடைக்குது அப்படின்ற
இல்ல, இப்போ இந்த ட்ரெய்லர் பார்த்து நல்ல படங்கள் யாரு எங்க அமுக்குனாலும் அதை அமுக்கவே முடியாது, அது வந்துடும் வெளியே. அதே மாதிரி தான் நாங்களும் அதை முயற்சி பண்ணிட்டு இருக்கோம். நல்ல படங்கள் போய் சேர்க்கணும். இப்போ உங்களை மாதிரி பத்திரிகையாளர், அந்த சேனல், சின்ன சின்ன சேனல்ஸு நீங்க எல்லாம் சேர்த்துட்டீங்கன்னா, நாங்க பார்த்துட்டோம், நீங்க பார்க்கல, பார்த்தவங்க எல்லாம் பார்த்துட்டாங்க, நாங்க பார்த்தோம், இது நல்ல படம் மாதிரி தெரியுது, மாறி தான் தெரியுது. ஏன்னா அவங்களும் முழுசா பார்க்கல. படம் ஒரு வாட்டி தியேட்டருக்கு வந்து பார்த்துட்டாங்கன்னா மவுத் டாக்ல இது பெரிய ஹிட் ஆகிறதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்கு. நாங்க நம்புறோம் அது. ஓகே, அது ஏன்னா அவ்வளோ சின்சியரா இதை எஃபர்ட் பண்ணியிருக்கோம்.
இந்த படத்துல அத்தனை பேரும் எல்லாமே புது டெக்னீஷியன், அத்தனை பேருமே புதுசா உள்ளவங்க. வரக்கூடிய படங்கள் எல்லாமே டைரக்டரா இருக்கட்டும், எல்லாருமே புது புது ஆட்கள், சின்ன வயசுல உள்ளவங்களுக்கு அந்த மாதிரி தான் வாய்ப்பு கொடுக்கும் ஹிட் ஆகுது. இது எப்படி பாக்குறீங்க? எந்த நம்பிக்கை வச்சு இப்படி?
கதை தான் எல்லாத்துக்கும் ஹீரோ, கதை தான். அந்த கதை சரியா இருந்துச்சுன்னா கண்டிப்பா ஆடியன்ஸை அப்படியே என்கேஜ் பண்ணிட்டு போயிட்டோம்னா கண்டிப்பா அது வரவேற்பு கிடைக்கும் அதுக்கு.
சார், பொதுவாக படம் வந்து வெளியாகி சில நாட்கள்ல ஓடிடி வெளியிட்டதுக்கு அப்புறம் தான் படம் நல்லா இருக்கு, நிறைய அதை பத்தி நிறைய பேச ஆரம்பிப்பாங்க. ஸோ தேட்டர்ல வந்து சரியான ப்ரொமோஷன் வந்து கிடைக்கப்படுது அப்படின்னு நினைக்கிறேன்.
அதைத்தான் உங்களை நம்பி இருக்கோம். ஏன்னா நம்ப கூடாதா?
இல்லை, நம்பலாம் சார்.
ஆமா, நம்பலாம்ல. நீங்க பாருங்க, நீங்க பார்த்துருக்கீங்க. ஃபர்தரா படத்தையும் முழுசா பாருங்க. பார்த்துட்டு உங்க ஆர்வத்தை நீங்க காட்டுங்க. இந்த மாதிரி படங்கள் கண்டிப்பா என்கரேஜ். இப்போ டூரிஸ்ட் ஃபேமிலி எல்லாம் அப்படித்தானே, யாரும் அதுக்கு தமிழ்நாடு சுத்தி ஹெலிகாப்டர்ல எல்லாம் சுத்தலையே. ஒரு பர்சன் டு பர்சன் நீங்க பார்த்து வீட்டுல சொன்னீங்க, அவர் பார்த்து அங்க சொன்னாரு. அந்த மாதிரி இந்த படத்தை உங்க கையில தான் இருக்கு. அதுக்கப்புறம் அவங்க வந்து அவங்களுக்கு பிடிக்கலன்னா நாங்க ஒத்துக்குவோம், தப்பு எங்க மேலதான் இருக்குன்னு. எப்பவுமே மக்களை தப்பாவே சொல்லக்கூடாது, சொல்ல நான் விரும்புறோம் இல்லை.
சார், ரீசெண்டா பெரிய பட்ஜெட் படங்கள், பெரிய நடிகர் நடிச்ச படங்கள் எல்லாம் பெருசா சின்ன படங்கள் நல்லா போயிடுச்சு. நம்ம தமிழ் ரசிகரோட மனநிலை மாறிடுச்சுன்னு நினைக்கிறேன்.
கண்டிப்பா மாறிடுச்சு, மாறணும். நல்ல படங்களுக்கு அவங்க கண்டிப்பா ஆதரவு கொடுப்பாங்க. அந்த நம்பிக்கையில தான் நாங்க நல்ல படம் எடுத்துட்டு இருக்கோம். இதுல நிறைய செலவு படத்துக்கு தான் பண்ணியிருக்கோம். படத்துல தான் செலவு இருக்கு. நீங்க படம் ட்ரெய்லர் பாத்தீங்களா? படத்துல செலவு குறைய பண்ணல. ஏன்னா அதுதான் மெயின். கதையிலையும் படத்துக்கு என்ன தேவையோ அந்த செலவு பண்ணியிருக்கோம்.
இப்போ அந்த சேம் டேட்ல நிறைய படம் ரிலீஸ் ஆகுது. உங்க படம் ரிலீஸ் ஆகும்போது அதே நிறைய படம்லாம் ரிலீஸ் ஆகுது.
ஆமா ஆமா, நாங்க ஒரு 2 மாசத்துக்கு முன்னாலே நாங்க இது ஒரு தேதி ஃபிக்ஸ் பண்ணிட்டோம். அதுக்கப்புறம் வரிசையா வருது. அதுக்காக நம்ம ஐயோ நிறைய படம் வருதுன்னா வந்துட்டே இருக்கும். ஸோ வாரத்துக்கு வந்துட்டே இருக்கு.
வாரத்துக்கு வருது.
அதை நம்ம நிறுத்தவே முடியாது.
சார், பிளாஷ்பேக்ல வர்ற அருண் பாண்டியனை எழுதிகைகள் படத்துல பார்த்தா அருண் பாண்டியன் மாதிரி இருக்கு.
இருக்கா? ஆமா, அது போதும் எனக்கு. ஏன்னா நான் டிஐ பண்ணல, ஆன்டி ஏஜிங் பண்ணல, எதுவும் பண்ணல.
DH.
D ஏஜிங் பண்ணல, எதுவும் பண்ணல, வெறும் ஷேப் மட்டும் பண்ணி.
இல்ல, ரொம்ப இளமையா தெரியுது.
அப்படியா? அது தப்பா நல்லதான்.
நல்லா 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 இருக்கு, நல்லா இருக்கு, ரொம்ப இயல்பா இருக்கு.
சரி,
தமிழகத்துல எவ்வளவு திரையரங்குல நம்ம படம் ரிலீஸ் ஆகுது?
200 தியேட்டர்ஸ்ல ரிலீஸ் ஆகுற மாதிரி இப்போதைக்கு தெரியுது.
ட்ரெய்லர் பார்க்கும்போது மியூசிக்கும் ஒளிப்பதிவும் ரொம்ப நல்லா இருக்கிற மாதிரி.
மியூசிக் இவர் புது முகம். நாங்க இந்த மியூசிக் எல்லாமே ரெக்கார்டிங் எல்லாமே புடபெஸ்ட்ல பண்ணோம். அதான் சொன்னேன், படத்துக்கு நிறைய செலவு பண்ணியிருக்கோம், கேரவனுக்கு செலவு பண்ணல. கரெக்டா இல்லையா?
கரெக்ட், அதை நான் சொல்றேன். அதுக்கு செலவு பண்ண.
ஆமா, கேரவனுக்கு செலவு பண்ணல, படத்துக்கு பண்ணியிருக்கோம், டிஐக்கு பண்ணியிருக்கோம், சவுண்டுக்கு பண்ணியிருக்கோம், அதெல்லாம் பண்ணியிருக்கோம்.
எவ்வளவு பாட்டு இருக்கு சார் படத்துல? எவ்வளவு பாட்டு?
படத்துல 3 பாட்டு இருக்கு. ஆமா, அது அவுட் ஆஃப்
அப்பாக்கள் சேர்ந்து நடித்த அனுபவம் சொல்லுங்க.
இது ரெண்டாவது படம் அப்பாவோட நான் நடிக்கிறது. முதல் படத்துல தந்தை மகள்னு நடிச்சோம். இதுல வந்து வேற வேற கதாபாத்திரம்.
தெரியுதா அது?
ஸோ வேற வேற கதாபாத்திரம்ங்கிற போது ஒரு அந்த தந்தை மகளுக்கு ஒரு ஆல்ரெடி ஒரு பாசம் இருக்குல்ல, ஸோ அது வந்துருது. பட் இதுல வேற வேற இருக்கிறதுனால ஒரு மாதிரி சேலஞ்சிங்கா எக்ஸைட்டிங்கா இருக்கு.
சார், நிறைய கார் சீனும் ஸ்டன் சீனும் நிறைய பண்ணியிருக்கீங்க இந்த படத்துல.
நல்லா
நீங்க ரேஸ் ரவுண்ட் கூட நினைச்சிட்டு இருந்தீங்க உங்களுக்கு சினிமா ஃபீல்டுக்கு வரலன்னா. ஸோ அந்த அளவு உங்களுக்கு
ஆயிரம் பேர பாசிபிளின்னு சொன்னேன், ஒரு நாள் ஒரு கனவுன்னு சொன்னேன் அப்பா கிட்ட. அதாங்க, எனக்கு டிரைவிங் ரொம்ப பிடிக்கும். அது காரா இருக்கட்டும், பைக் ரைட் பண்ணுவேன், என்ஃபீல்டு வச்சிருக்கேன், பைக் ரைடா இருக்கட்டும், டிராக்டர் ஓட்டுறதா இருக்கட்டும், எனக்கு ரொம்ப பிடிக்கும். மெஷின்னாலே, மோட்டார் வெஹிக்கிள்ஸ்னாலே ரொம்ப பிடிக்கும். அந்த விதத்துல இந்த ஷூட்டிங் ப்ராசஸ் அதிகபட்சம் எனக்கு வந்து கார் ஓட்டுற சீன்ஸ் இருந்திருக்கு. ஸோ ரொம்ப என்ஜாய் பண்ணேன்.
வேற யாரெல்லாம் படத்துல நடிச்சாங்க? கம்மியா தெரியும்.
ஆமா, இல்ல ரமேஷ் திலக் இருக்கான், ஆதித்யா மேனன் இருக்காங்க, சீதா இருக்காங்க, GM Sundar இருக்காங்க, நிறைய எல்லாமே கதைக்கு தேவையான ஆர்டிஸ்ட் இருப்பாங்க. சும்மா தேவையில்லாத ஆர்டிஸ்டை கொண்டாந்து அப்படி ஹைப் பண்ணல. கதைக்கு யாரு என்ன தேவையோ அது இருக்காங்க.
அறிமுக இயக்குறா நீங்க உள்ள வரும்போது சாரி மேடம் தான் இந்த படத்துல கமிட் பண்ணணும்னு நினைச்சீங்களா, இல்ல எப்படி அந்த ஐடியா எப்படி சார்?
கதை தான் சார் சொன்ன மாதிரி கதை தான் ஹீரோ. கதையை முடித்தோம். கதையை முடிச்சுட்டு அதில் இந்திரான்ற கேரக்டருக்காக மேடம் இவங்க கீர்த்தியை வந்து அப்ரோச் பண்ணியிருக்கோம். கீர்த்திக்கு பிடிச்சிருந்தது. அப்படியே கீர்த்தி த்ரூவா சாருக்கு போச்சு ஸ்கிரிப்ட். அதில் பாண்டியன் ஒரு கேரக்டர் இருந்தது, நீங்கள் ட்ரெய்லரில் பார்த்துருக்கோம். பாண்டியன் கேரக்டர் சாருமே ரொம்ப இன்ட்ரெஸ்டடாக நான் பண்ணுறேன் அப்படின்னு சொல்லியிருந்தாரு. எங்களுக்கும் அந்த மாதிரி ஒரு சீனியர் ஆக்டர் எங்களோட ஸ்க்ரீனில் கிடைக்கிறது ஒரு பெரிய ஆப்பர்ச்சுனிட்டியாக பார்த்தோம். ஸோ அப்படியே நடந்த ப்ராஜெக்ட் தான்.
சார், ஜெயில் போர்ஷன் வந்து அப்படியே அதோ முகம் படத்தோட ஜெயில் போர்ஷனும் சம்திங் வந்து இதாகிற மாதிரி இருந்துச்சு. அந்த ரோல் வர்றது உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்கா சார் இந்த கேரக்டர்ல வந்து?
என்ன நான் ஜெயிலுக்கு போறது எனக்கு பிடிச்சிருக்குன்னு சொன்னேன்.
கேரக்டர் சொல்றேன்.
என்ன தம்பி நல்லா தானப்பா போயிட்டு இருக்கு. இல்ல, அது கதைக்கு தேவைப்பட்டுச்சு, டைரக்டர் சொன்னாரு, ஓகே நல்லா இருந்துச்சுன்னு பண்ணிட்டோம்.
சரி, இந்த படம் மூலமா என்ன மெசேஜ் சொல்ல
இந்த கருத்து ஊசியெல்லாம் நாங்க போட தயாரா இல்லை. என்ன மெசேஜ் சொல்லி அப்படி சொல்லி அதெல்லாம் நான் என்ன சொல்றேன்னா, உண்மையிலே உட்கார்ந்து நம்ம பாட்டு கருத்து சொல்றேன். வீட்டிலே நான் என் பொண்ணுகிட்டே சொல்றது இல்லை, அவங்களுக்கு என்ன பிடிக்குதோ அது செய்யற சொல்றேன். நீங்களும் அப்படித்தானே? அப்போ நம்ம கருத்தே சொல்ல வேண்டாம். அவங்களுடைய டைம் 2 ஹவர்ஸுக்கு ஒரு பணம் கொடுத்துருக்காங்க, அது சாட்டிஸ்ஃபை ஆக்குறது தான் எங்க வேலை. அது நல்லா செஞ்சிருக்கோம்னு நம்புறோம். திருப்பி சொல்றேன், நம்புறோம். நீங்க தான் பார்த்து சொல்லணும்.
இந்த தமிழ்நாடு தாண்டி இந்த படம் வேற எங்கெங்க ரிலீஸ் ஆகுது?
தமிழ்நாடு இல்லாம ஓவர்சீஸ்ல இது அது நல்ல கேள்வியா இருக்கு. இது உண்மையிலே நான் எதிர்பார்க்கல. யூஎஸ்ல இதுக்கு premium show, that premier show பண்றாங்க 3ஆம் தேதி. துபாய்லயும் பண்றாங்க. ஸோ வேர்ல்டு வைடு ரிலீஸ் ஆகுது. அது ஓவர்சீஸ் எனக்கு மார்க்கெட் கொஞ்சம் ஸ்ட்ராங்காக இருக்கனால அது இருக்கு. நம்ம
படங்களை கமிட் ஆயிருக்கீங்களா சார்? வேற படங்கள்ல கமிட் ஆயிருக்கீங்களா?
கமிட் பண்ணியிருக்கேன், பட் அதெல்லாம் ஷூட்டிங் ஸ்டேஜில் இருக்கு. அது இப்போ அவங்களே சொல்லலை, நான் பாட்டு சொல்லி.
அசோக் செல்வனோட நடிக்க வாய்ப்பு இருக்குங்களா? கதை எதுவும் போயிட்டு?
கண்டிப்பா நடிப்போம். நல்ல கதை வரும்போது கண்டிப்பா நடிப்போம்.
Thank you.
Thank you.
Thank you. Thank you.
Thank you.
அனைவருக்கும் நன்றி, நன்றி, நன்றி.